வணக்கம். நாம் தூங்கும் போது கனவு காணுவோம். அது எந்த நேரத்தில் கண்டால் அது பலிக்கும் என தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மாலையில் தூங்கும் நேரம் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நீங்கள் காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்குள் நடக்குமாம். அதுபோல் 8:25 மணியிலிருந்து 10:48 மணிக்குள் நீங்கள் காணும் கனவானது 3 மாதத்திற்குள் பலிக்கும். இரவில் தூங்கும்போது 10:48 மணியிலிருந்து 1:12 மணிக்குள்ளாக நீங்கள் காணும் கனவு ஒரு மாதத்திற்குள் நடக்கும். 1:12 மணியிலிருந்து விடியற்காலையில் 3:36 வரை நீங்கள் கனவு கண்டால் 10 நாட்களுக்குள் பலிக்குமாம். 3:36 மணியிலிருந்து 6 மணிக்குள் கனவு வந்தால் அது உடனடியாக நடைபெற நிறைய வாய்ப்புகளானது அமையும். இவ்வாறு நம் பஞ்சாங்க சாஸ்திரமானது கூறுகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.